கூம்பு போல இயந்து வளர்ந்த நீண்டபடியே இருக்கும். அதால அதுக்கு பேர் ஊசி
கோழி. இன்றைக்கு நாங்கள் வித்தியாசமான முறையில் ஒரு கோழி கறி உங்களுக்கு வச்சு காண்பிக்க போகின்றோம். நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், செய்து பாருங்கள். செய்து மிகவும் சுவையாக இருக்கும். வீடியோவை பார்ப்பதற்கு முன்பு Ammaplantsandcooking நீங்கள் பார்க்குற ஒவ்வொருவரும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய காணொளிகளுடைய கருத்து தெரிவியுங்கள். மற்றவர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது வந்து Ammaplantsandcooking. தொடர்ந்து வாருங்கள், வீடியோக்கு போகலாம். இப்பொழுது இதற்கு தேவையான ஒரு 500 கிராம் கோழி இறைச்சி, தனி இறைச்சி, எலும்பு இல்லாது இந்த மாதிரி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு சிறிதளவு எண்ணெய் தாளி, அந்த வெங்காயம் அதுகள் தாளிக்கிறதுக்காகவும் அந்த இஞ்சி உள்ளியினுடைய வாசனை நல்ல வாசனையாக வருவதற்காகவும் எண்ணெயில் பொரிக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் சிறிதளவு, உரைப்பு உங்களுக்கு கடுமையாக தேவையானாக்கள் உரைப்புக்கு கூடவும் போட்டுக்கொள்ளலாம். இஞ்சியும் உள்ளியும் சேர்த்து அரைத்த ஒரு கூட்டு. அதற்கு அடுத்ததாக கருவேப்பிலை, வெங்காயம். இதற்கு அடுத்ததாக கறித்தூள், மிளகாய்த்தூள் போட வேண்டும். மிளகாய்த்தூள் நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி சீரகம் மல்லி அரைத்த தூள், தனியாக கறி மிளகாய் தூள் என்று யாழ்ப்பாணத்து கறி மிளகாய் தூள் என்று கடைகளில் இருக்குது, நீங்கள் வாங்கலாம். மஞ்சள் தூள். இதில் நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு உரைப்பு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் காரத்தை போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கு கொஞ்சம் காரம் குறைவாக செய்ய போகின்றோம். ஏனென்றால் ஜெர்மன்காரரும் எங்களோடு சாப்பிட போகிறார்கள். ஆனபடியாக அவர்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் காரம் குறைத்து செய்ய போகின்றோம். எப்படி செய்யலாம் என்று பாருங்கள், வாங்குவோம். இப்பொழுது இந்த வெங்காயம், சிறிது வெங்காயத்தை இந்த இறைச்சிக்குள்ளே எடுத்து போட்டு அதுக்குள்ளே மசாலா தூள்களையும் போட்டு இந்த இறைச்சியோடு கலந்து கலக்க வேண்டும். அது இப்பொழுது செய்யப்படுகின்ற பாருங்கள். இந்த மாதிரி செய்யுங்க. முதல்ல மஞ்சள் பொடி, சீரகம் அரைத்து வைத்திருந்தது, மல்லி பொடி, இதோடு மிளகாய். இந்த மிளகாய் தூள் வந்து கடைகளில் வாங்கி கிடைக்கிற யாழ்ப்பாணத்து மிளகாய் கறித்தூள். அப்போ நீங்கள் இந்த மாதிரி தூள்களை புறம்பாக அரைத்தும் அதோடு சேர்க்கும் பொழுது கூட்டு நல்ல சுவையாக வரும், நல்ல டேஸ்டாக வாரத்துக்காகத்தான் இந்த மாதிரி செய்கிறது. இது கலக்கும் பொழுது உங்களுக்கு அளவான உப்பு போட்டுக்கொள்ளுங்கள். ஒரு கரண்டியால் தேவையான அளவுக்கு அந்த டேஸ்ட்டுக்குரிய அளவுக்கு உப்பு போட்டுக்கொள்ளுங்கள். உப்பு போட்டு நன்றாக அந்த தூளெல்லாம் இறைச்சியில் சுவர்ற அளவுக்கு நன்கு அப்படி பிரட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்குள்ளாக ஒரு சிறிதளவு எலுமிச்சம்பழம் பிழிந்து விட்டுக்கொள்ளுங்கள். விட்டு விட்டு அதை இருக்க பிரட்டி விட்டால் அந்த எலுமிச்சம்பழமும் அதில் ஊறும் பொழுது சுவை நல்ல தூக்கலாக இருக்கும். அடுப்பை பற்ற வைப்போம். சட்டி அதுக்கு கறி வைப்பதற்குரிய சட்டி எடுத்து வச்சாச்சு. இப்பொழுது அதற்குள் ஒரு சிறு எண்ணெய் விடப்படுகின்றது பாருங்கள். எண்ணெய் சிறிது சூடாகினதும் வெங்காயத்தை போடுகின்றோம். கருவேப்பிலை போட்டு லேசாக இந்த வெங்காயம் வறுபட்டு வரும் வரைக்கும் எண்ணெயில் பொரிந்து வர மாதிரி செய்ய வேண்டும். கருவா கிராம்பு ஏலக்காய் சேர்த்து கொள்ளலாம், வாசனையாக இருக்கும். வெங்காயம் சிவந்து வந்த உடனே இந்த இஞ்சி உள்ளி அரைத்து வச்சிருக்கின்ற கூட்டை அதுக்குள்ள போட்டு அந்த இஞ்சி உள்ளி இந்த பச்சை வாசனை எடுபடுவதற்காக எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வறுத்தெடுக்க வேண்டும். நல்ல லேசாக வறுத்தெடுக்கும் பொழுது நல்ல ஒரு அருமையான வாசனை வரும். அதில் உள்ள அந்த பச்சை வாசனை போய் நல்ல இறைச்சி குழம்புக்குரிய வாசனை வருகின்றது. இப்படி இது வறுத்து வரும் பொழுது இறைச்சியை அதற்குள் போட வேண்டும். இறைச்சியை போட்டு அந்த கீழே நாங்கள் எண்ணெயில் வறுத்த அந்த கூட்டோட சேர்த்து இந்த இறைச்சியையும் போட்டு நன்கு பிரட்டி எடுக்க வேண்டும். இப்படி இறைச்சியை நீங்கள் போட்டதுக்கு பிறகு தண்ணி ஒன்றும் இப்போ விடுகிறது இல்லை. ஏனென்றால் அந்த எண்ணெயில் அந்த இறைச்சி அவியும் பொழுது அந்த இறைச்சியில இருந்து தண்ணி தன்மை சாடையாக வரும். அதுக்கு பிறகு லேசாக தண்ணி தெளித்து விடலாம். இப்படி பிரட்டிய பிறகு தக்காளியையும் பச்சை மிளகாயையும் போடுகின்றோம். போட்டு அதையும் நன்றாக சிறிது அளவு தண்ணி தெளித்து பிரட்டி விடும் பொழுது அதிகமாக தண்ணி விடாதீங்க. ஒரு அளவான முறையில் ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டால் அந்த திரும்ப அந்த நாங்கள் போடுகிற தக்காளி மற்றது இறைச்சியிலிருந்து வரக்கூடிய தண்ணியிலேயே அது அவிந்து வந்தால் தான் நல்ல சுவையாக இருக்கும். இதை நன்கு நீங்கள் அவிய விட்டு கொதிக்க வைத்து இறக்கும் பொழுது அருமையான கோழிக்கறி உங்களுக்கு ஆயத்தம். இந்த பதத்தில் நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடி விடுங்க.
இந்த இறைச்சி கறியோடு நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கும் வெட்டி சேர்த்து கொள்ளலாம். உருளைக்கிழங்கு சேரும் பொழுது எந்த இறைச்சி கறி என்றாலும் நல்ல சுவையாக இருப்பது தெரியும் உங்களுக்கு. ஆனபடியாக நீங்கள் இதோடு ஒரு உருளைக்கிழங்கும் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி போட்டு சேர்த்துக்கொள்ளுங்கள். இப்படி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அதோடு சேர்த்துக்கொள்ளலாம்.
பாருங்கள், உருளைக்கிழங்கு நன்கு அவிந்து விட்டால் இறைச்சி கறி உங்களுக்கு சாப்பிடுவதற்கு ஆயத்தமாகிவிட்டது என்று அர்த்தம். இப்பொழுது பாருங்கள், நல்லொரு அருமையான சுவையான கோழிக்கறி உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டது. நீங்கள் விரும்பினத்தோடு சாப்பிடலாம். சோறு வைத்து சோறோடு சாப்பிடலாம், அல்லது இடியப்பம், புட்டு போன்றவற்றோடும் சாப்பிடலாம். என்னத்தோடு என்றாலும் சாப்பிடலாம். நல்ல சுவையான கோழிக்கறி ஆயத்தமாகிவிட்டது.